வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பால் கொழுக்கட்டை பார்க்கலாம். இது வந்து அரைச்சி வைக்கிறது இந்த பால் கொழுக்கட்டை. இந்த உலக்கு பாருங்கள், இதில் வந்து ஒரு உலக்கு வந்து இட்லி அரிசி போட்டிருக்கேன். ஒரு கை வந்து நம்ம சாத அரிசி இருக்குல்ல அது போட்டிருக்கிறேன். அப்புறம் தேங்காய் வந்து ஒரு பெரிய தேங்காயில் அரை மூடி தேங்காய். இது வந்து நம்ம பால் எடுத்துக்கிறதுக்கு. இது வந்து நம்ம இந்த கொழுக்கட்டைக்கு அரைக்கிறப்பயே கொஞ்சம் போட்டோம்னா நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும். கொழுக்கட்டை வந்து நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும். இது இந்த அரிசி வந்து நான் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சேன். நான் நீங்கள் அந்தளவு ஊற வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் சுடுதண்ணி ஊற்றி அந்த மாதிரி பண்ணுறது ஒரு மெத்தடு. இது வந்து பாரம்பரியமாக ஃபஸ்ட்டு அந்த காலத்துலலாம் இது மாதிரி தான் அரைச்சி தான் வந்து பண்ணுவாங்க. இது ஒரு 4 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த உலக்கில் பாருங்கள், ஒரு வெல்லம் வந்து ஒரு உலக்கு அரிசிக்கு ஒரு உலக்கு விட கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருக்கேன், ஒரு கை ஜாஸ்தி. அதுக்கு வந்து வெல்லம் இந்த அளவு, இதில் வந்து ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்துருக்கிறேன். இது அரைச்சிட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சிடலாம். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வதக்கிட்டு நம்ம அந்த இது கொழுக்கட்டை சின்ன சின்னதாக ஒரு கொழுக்கட்டை பிடிக்கணும். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துக்கலாம். தேங்காய் ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சிடலாம். இந்த ஏலக்காய் வந்து தட்டி போட்டால் நல்லாயிருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் அரைச்சிட்டு அப்புறம் இந்த அரிசியை போட்டு அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து தேங்காய் வந்து ஒரு நல்லா கொஞ்சம் அரைப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் நம்ம இந்த அரிசியை போட்டு அரைச்சிடலாம். இப்போ அதோட இதை அரைச்சிட்டு வரக்குள்ளே இந்த ஸ்டவ் ஆன் பண்ணிட்டோம்னா இந்த வடைச்சட்டி காஞ்சிரும். நம்ம இந்த கொழுக்கட்டைக்கு வதக்கறதுக்கு சரியாக இருக்கும். நான் வந்து கடலை எண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஸ்வீட்டுக்குங்கிறப்ப கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கனாலும் நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் நெய் கொஞ்சம் கூட வதக்கறதுக்கு யூஸ் பண்ணிங்கனாலும் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இது இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இது இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கலாம். இந்த இனிப்பு பண்ணுறப்ப மட்டும் பாத்திரம் நல்லா வந்து காரம் இல்லாத பாத்திரமாக இருக்கணும். கடலெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இது வந்து ஈஸியாக வதங்கிரும் சீக்கிரமாக. இதை அரைச்சி பண்ணி பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இது நல்லா இப்படி வதக்கிடலாம், சீக்கிரம் வதங்கிரும். இது தேங்காவோட அரைச்சி இது பண்ணுங்கள், நல்லா அந்த கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும்.
இது இப்போ இவ்வளோ நம்ம தேங்காய் சேர்த்துறோம் இல்லையா, தேங்காய் பால் எடுத்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. பாருங்க எவ்வளோ சீக்கிரம் இது வதங்குதுன்னு. இது நல்லா நம்ம ஆறுனோன்னே நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இது கொஞ்சம் சூடு ஆறுனோன்னே நல்லா மாவை கையில் கலந்துட்டு அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சோம்னா சரியாக இருக்கும். இது இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இது இப்போ நம்ம தேங்காய் பாலுக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த ஏலக்காய் நீங்கள் தட்டியும் போட்டுக்கலாம், இல்லாட்டி இந்த தேங்காய் கூட சேர்ந்து அரைச்சிக்கலாம். நான் இது வந்து தட்டி போட்டுடுறேன். அரைச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா நம்ம இந்த வெல்லம் வந்து கொஞ்சம் பாகு எடுத்துக்கலாம். வெல்லத்தில் வந்து சம்டைம்ஸ் வந்து கல் இருக்கும், கல் மண்ணெல்லாம் இருக்கும். அதனால நம்ம இது நல்லா கொஞ்சம் ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டிங்கன்னா க்ளீனாக அது வடிகட்டிடலாம். வெல்லம் நான் இதில் ஒரு உலக்குக்கு சொன்னேன். அதில் அதுக்கு வந்து தண்ணி இதில் வந்து ஒரு பாதி அளவு தண்ணி ஊற்றினீங்கன்னா போதும். ஏன்னா இதுலேயே கொஞ்சம் அப்படியே தண்ணி விடும். ரொம்ப தண்ணி வச்சுட்டா கொழுக்கட்டைக்கு நம்ம தேங்காய் பால் வேறு ஊற்றுவோம், அதனால் ரொம்ப தண்ணியாகிக்கும். இதில் வந்து நீங்கள் ஒரு அரை கிளாஸ் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது இப்போ பாருங்கள், இந்த தேங்காய் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் அதுக்குள்ளே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா அரைச்சாச்சு. இது இப்போ வடிகட்டிக்கலாம். ஒரு 2 பால் அளவு மட்டும் தண்ணிக்கு வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கனால அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது. வெல்லம் நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதையும் நம்ம தேங்காய் பாலோட வடிகட்டிக்கலாம். தேங்காய் பால் ரொம்ப தண்ணியாக இது பண்ணிடாதீங்க. நான் இது இந்த கிளாஸ் அளவுலேயே உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு 1.5 கிளாஸ் அளவு வந்து தண்ணி ஊற்றி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஒரு 2 தண்ணி அளவு பால் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 1.5 கிளாஸ் ஊற்றி அரைச்சிக்கிட்டேன். இதோடையும் நம்ம இந்த வெல்லத்தையும் ஊற்றிடலாம். வெல்லம் வந்து அதில் அரை கிளாஸ் அளவு சொன்னேன் நான். இதில் அவ்வளோக்கு மண் இல்லை. ஆனால் எப்பயுமே வந்து கொஞ்சம் வெல்லத்தை கொதிக்க வச்சு வடிகட்டிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
இதில் இப்போ நம்ம ஏலக்காய் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த மாவு நல்லா வந்து ஆறிடுச்சு. இது இப்போ நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். இந்த உங்கள் சௌகரியத்துக்கு கொஞ்சம் உருண்டை பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த மெத்தடு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. ரொம்ப இதை அழுத்தி வந்து உருண்டை பிடிக்கணுன்ட்டு நல்லா அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டோம்ல, அதனால இது ரொம்ப பிரிஞ்செல்லாம் அப்படி வராது, கரைஞ்ச மாதிரி எல்லாம் ஆகாது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது இந்த நீங்கள் அந்த பலகையில் வச்சு நான் பண்ணி காமிச்சேன்ல, அது மாதிரி வரலைன்னாலும் இப்படி ஃபஸ்ட் நல்லா மாவை இப்படி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இப்படி கொஞ்சமாக எடுத்துட்டு இந்த ஓவல் ஷேப் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும், ஷேப்பும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஈஸியாக இப்படி உருட்டிடலாம். இது ஒன்றும் ஒன்றும் கொஞ்சம் டச் ஆச்சுனாலும் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக நம்ம இப்படி எடுத்துட்டாலும் வந்துடுது பாருங்கள், இப்படி வந்துடும். இது இப்போ இந்த தண்ணி வந்து கொதிக்க வச்சுட்டு நம்ம அதில் போட்டுடலாம். ஏலக்காய் பாருங்கள், ஒரு 4 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கிறேன். இது வந்து இந்த தேங்காய் பாலும் வெல்லமும் வந்து வடிகட்டி வச்சது. அதோட நம்ம இந்த ஏலக்காய் போட்டுக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. கொதி வரணுன்ட்டுன்னு இல்லை, நல்லா சூடாக இருக்கிறப்பயே இந்த உருண்டை பாருங்கள், இப்படி கையில் எடுத்தாவே அப்படியே வந்துடுது. இது நம்ம கொஞ்சம் இப்படி பரப்புன மாதிரி போட்டுடலாம். இந்த தண்ணி நல்லா கொதி வந்தோன்னே போடுறீங்க அப்படின்னா ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு போடுங்க. இது ஒரு 5 நிமிஷம் வந்து வேகிற வரைக்கும் கலக்கி விட்டுறாதீங்க. இந்த நம்ம தேங்காய் பால் எடுத்த தண்ணி, வெல்லம் கொதிக்க வச்ச தண்ணி, இதெல்லாம் ஆட் ஆகிறங்காட்டி இதில் கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி ஊற்றிக்கோங்க. இது பாருங்க, இப்படி ஒன்று மேலே ஒன்று இப்படி டச் ஆனாலும் வந்து இது ரொம்ப ஒட்டிக்காது. அது அந்த வேகிற டைம் ஒரு 5 நிமிஷம் அல்லது ஒரு 7 நிமிஷம் வெந்துருச்சுன்னா நம்ம கரண்டியில் லைட்டாக இப்படி தள்ளி விட்டோம்னா அது எல்லாம் அந்த கொழுக்கட்டையும் தனித்தனியாக வந்துக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. இந்த உலக்கில் ஒரு 2.5 உலக்கு வந்து தண்ணி வச்சுக்கலாம் நம்ம கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்கு. இது நல்லா இந்த தண்ணி கொதி வந்தோடனே கொழுக்கட்டையை நம்ம போடணும்.
இது பாருங்கள், கொழுக்கட்டை வந்து ஒரு 7-8 நிமிஷத்தில் வெந்துடும் இது. பார்த்தீங்களா, நல்லா ஒன்று ஒன்றும் அவ்வளோக்கு டச் ஆகாமல் இருக்குது. நம்ம இப்போ இந்த வெல்லம் தேங்காய் பால் எடுத்து வச்சோம் இல்லையா, அது ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து இனிப்பு நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு சப்போஸ் உங்களுக்கு இனிப்பு பத்தலைன்னா நீங்கள் இன்னொரு அரை கிளாஸ் வந்து வெல்லம் போட்டு கூட கொதிக்க வச்சு இதோட ஆட் பண்ணிடுங்க. கொஞ்சம் ஆற வச்சு ஆட் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி நீங்கள் ஒயிட் சுகர் போடுறதுனாலும் அது கூட கொஞ்சம் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப கொதிக்க விடணுன்ட்டுன்னு இல்லை, கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு சூடாச்சுனாவே போதும். இது தேங்காய் இந்தளவு நம்ம சேர்த்துறங்காட்டி சப்போஸ் வந்து ஒரு சிலருக்கு கோல்டு ஆகும், இல்லை ஒரு ஜீரண சக்தி கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நெஞ்ச கரிச்ச மாதிரி ஆகும் தேங்காய் ரொம்ப ஆட் பண்ணால் அப்படின்னா நீங்கள் ஒரு 2 பிஞ்ச் அளவு சுக்கு போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த இதில் தொண்டையில் ஒரு கரகரப்பு வராமல் இருக்கும். சுக்கு வேணால் ஒரு 2 பிஞ்சு ஆட் பண்ணிக்கோங்க. இது இப்போ நம்ம குடிச்சு பார்த்துடலாம். குடிச்சு பார்த்துட்டு சப்போஸ் வந்து இனிப்பு கம்மியாக இருக்குதுன்னா கொஞ்சம் ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக சாப்பிடுவோம், அதனால் ஓகேவாக இருக்குது. இது பாருங்கள், இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். கொழுக்கட்டை வந்து ஒரு 8 நிமிஷம், மீறி போனால் ஒரு 10 நிமிஷம் வேக வைங்க. சிம்மில் வச்சு வேக வைங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், சாப்பிட்டு பார்த்துடலாம். கொழுக்கட்டை பாருங்கள், நல்லா வந்து ஷேப் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதுதான் நம்ம பாரம்பரிய முறை பால் கொழுக்கட்டை. செட்டிநாடு சைடு இப்படி தான் செய்வோம். அந்த தேங்காய் பால் இதெல்லாமே நல்ல அந்த ஒரு பாரம்பரிய சுவை கொடுக்கும். இந்த கொழுக்கட்டை பாருங்கள், ஒரு ரொம்ப நேச்சுராக நல்லா இருக்கும். இந்த அரிசியை அரைச்சி வதக்கி பண்ணுறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொழுக்கட்டை அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி இந்த அளவு பார்த்துக்கோங்க. இந்த தண்ணி அளவு, இந்த கொழுக்கட்டை வதக்கிற அளவு, இதெல்லாம் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Chettinadu Kodi recipe கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.